நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராஜகோபால் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். வெயில் காலம் துவங்கிடுச்சு. பகல் பொழுதுல வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க குளிர்ந்த நிழலை தேடுறோம். குடிக்க குளிர்ச்சியான பானம் கிடைக்குதான்னு பார்க்குறோம். வெயில்னால வேனல் கட்டிகள் உண்டாகுது. வெப்ப புண் தோன்றி நமது சருமத்தை பாதிக்குது. வெயில் காலத்தில் சில மாற்றங்களை நமது உணவுலையும் உடையிலையும் வாழ்க்கை முறையிலையும் கொண்டு வரணும். சூரிய ஒளி நமக்கு தேவை. அதிலிருந்து வைட்டமின் சத்துக்கள் கிடைக்கும்பாங்க. காலை நேர இளம் வெயில், மாலை நேர வெயில் நல்லது. சுட்டெரிக்கும் பகல் வெயில்னால நிறைய சிரமம் உண்டாகும். சூரிய ஒளியில் உள்ள புற ஊதா கதிர்களில் இருக்கும் ஏ பி என்ற இருவகை கதிர்களும் நமது சருமத்தை பாதிக்குமா. ராஜகோபால் சார், நமது சருமத்தின் மூலம் வெளியேற வேண்டிய உப்பு போன்றவை சரியா வெளியேற முடியாமல் வியர்க்குருவில் அழுக்கு போல தங்கிடும். இந்த இடத்துல பாக்டீரியா போன்ற நுண் கிருமிகள் தொற்றி அங்க வீக்கம் ஏற்பட்டு புண்ணாகிடும். இதைத்தான் வேணல் கட்டிங்கிறாங்க. என்ன செய்யலாம்? பகல் நேர வெயிலின் போது வெளியே போறதை தவிர்க்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை குளிக்கலாம். பருத்தி ஆடைகளை அணியலாம். இறுக்கமான ஆடைகளை தவிர்ப்பது நல்லது. பழங்கள், அதிகமாக மோர், எலுமிச்சை ஜூஸ், தர்பூசணி போன்றவற்றை கொஞ்சம் நிறைய எடுத்துக்கணும். உணவுல சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறது நல்லது. நமது துணிமணிகள், குறிப்பாக உள்ளாடைகளை சுத்தபத்தமாக வச்சுக்கணும். இவற்றையெல்லாம் கடைபிடிச்சா, முறையாக கடைபிடிச்சா வெப்பத்தின் வேகத்திலிருந்து கொஞ்சம் பாதுகாப்பு கிடைக்கும். நம்மளை சுத்தபத்தமாக வச்சுக்கிறது மாதிரி நமது சுற்றுப்புறத்தையும் நல்லபடியாக வச்சுக்கணும். நம்ம நாட்டில் சராசரியாக ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் டன் கழிவு வெளியேற்றப்படுதான். இதில் ஒரு எண்பது சதவீத கழிவை மட்டும் முழுமையாக பயன்படுத்தினோம்னா ஆயிரம் மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்ய முடியுமா? கழிவுலிருந்து காசு பார்க்க இதுவும் ஒரு வழி. மின்சாரம் மட்டுமல்ல, ஒரு லட்சம் டன் இயற்கை உரமும் கிடைக்கும். இதன் மூலம் மண் நீர் வளத்தை பாதிக்கும் ரசாயனங்களை, அதாவது உர பயன்பாட்டை தவிர்க்கிறோம். ராஜகோபால் சார், நாமெல்லாம் என்ன பண்ணுறோம்? நம்ம வீட்டில் இருக்கிற குப்பையை கொண்டு போய் தெருவோரத்தில் கொட்டுறோம், அல்லது தெருவில் இருக்கும் குப்பை தொட்டியில் போடுறோம். அந்த குப்பையை நமது தூய்மை காவலர்கள் என்ன செய்கிறாங்க? பல தெரு குப்பைகளை லாரியில் போட்டு குப்பை கிடங்குல கொட்டுறாங்க. அங்கு கொட்டப்படும் குப்பைகள்லாம் முறையாக மக்க வைக்கப்படுதான்னு பார்க்கணும். முறையற்ற கழிவு மேலாண்மையால் சுற்றுப்புறச் சூழல் அதிக அளவில் மாசடையுது. அது மட்டுமா, சமயத்தில் இந்த குப்பை கிடங்குல தீப்பத்தி எரியுது. கோடை காலத்தில் இருக்கிற வெயில் வெப்பம் போதாதுன்னு இந்த வெப்பம் வேற, அப்புறம் இதையும் சமாளிக்கிற மாதிரி ஆயிடும். எல்லாம் ஒன்னோடு ஒன்று இணைந்து தான் இருக்கு. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.